அனைவருக்கும் வணக்கம். இன்று மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய டிவி திரைப்படங்களை காணலாம் வாருங்கள். சன் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 9 மணிக்கு ராஜவம்சம் திரைப்படம், மதியம் 3 மணிக்கு சூரிய வம்சம் திரைப்படம், மாலை 6:30 மணிக்கு சந்திரமுகி 2 திரைப்படம். அடுத்ததாக கேடிவி திரைப்படங்களை காணலாம். காலை 7 மணிக்கு காசேதான் கடவுளடா திரைப்படம். காலை 10 மணிக்கு தீனா திரைப்படம். மதியம் 1 மணிக்கு திருமலை திரைப்படம். மாலை 4 மணிக்கு நண்பேண்டா திரைப்படம். இரவு 7 மணிக்கு பொன்னியின் செல்வன் 2 திரைப்படம். இரவு 10:30 மணிக்கு அட்டகத்தி திரைப்படம். அடுத்ததாக ஜெயா டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 9 மணிக்கு குப்பத்து ராஜா திரைப்படம். மதியம் 1:30 மணிக்கு கத்தி திரைப்படம். மாலை 6:30 மணிக்கு இதயத்தை திருடாதே திரைப்படம். இரவு 10 மணிக்கு 11 மணிக்கு கத்தி திரைப்படம். அடுத்ததாக ஜெயா மூவிஸ் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 7 மணிக்கு எங்க சின்ன ராசா திரைப்படம். காலை 10 மணிக்கு என்னமோ ஏதோ திரைப்படம். மதியம் 1 மணிக்கு மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படம். மாலை 4 மணிக்கு வந்தான் வென்றான் திரைப்படம். இரவு 7 மணிக்கு ஈரநிலம் திரைப்படம். இரவு 10:30 மணிக்கு என்னமோ ஏதோ திரைப்படம். அடுத்ததாக கலைஞர் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 8 மணிக்கு கார்கி திரைப்படம். மதியம் 1:30 மணிக்கு சிவாஜி திரைப்படம். இரவு 7 மணிக்கு ஜெய்பீம் திரைப்படம். இரவு 11 மணிக்கு தமிழ் படம் திரைப்படம். அடுத்ததாக முரசு டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 6 மணிக்கு இரும்பு குதிரை திரைப்படம். காலை 9 மணிக்கு சத்ரு திரைப்படம். மதியம் 12 மணிக்கு கச்சேரி ஆரம்பம் திரைப்படம். மாலை 3 மணிக்கு குரு சிஷ்யன் திரைப்படம். மாலை 6 மணிக்கு தொட்டால் பூ மலரும் திரைப்படம். இரவு 9:30 மணிக்கு சினம் திரைப்படம். அடுத்ததாக கலர்ஸ் தமிழ் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 9 மணிக்கு ஒரு ஆர்டர் லவ் திரைப்படம். மதியம் 11:30 மணிக்கு my dear comrade திரைப்படம். மாலை 3 மணிக்கு சக்க போடு போடு ராஜா திரைப்படம். மாலை 6 மணிக்கு பூமி திரைப்படம். இரவு 9 மணிக்கு நடுவன் திரைப்படம். அடுத்ததாக விஜய் சூப்பர் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 6 மணிக்கு திருமுருகன் திரைப்படம். காலை 9 மணிக்கு அடங்கமறு திரைப்படம். மதியம் 12 மணிக்கு கடைக்குட்டி சிங்கம் திரைப்படம். மாலை 3 மணிக்கு 3:30 மணிக்கு ஸ்கந்தா திரைப்படம். மாலை 6 மணிக்கு RRR திரைப்படம். இரவு 9 மணிக்கு திரௌபதி திரைப்படம். அடுத்ததாக விஜய் டக்கர் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 5:30 மணிக்கு வீரலட்சுமி திரைப்படம். காலை 8 மணிக்கு நவீன சரஸ்வதி சபதம் திரைப்படம். காலை 11 மணிக்கு மாலினி 2 பாளையங்கோட்டை திரைப்படம். மதியம் 2 மணிக்கு 16 திரைப்படம். மாலை 4:30 மணிக்கு மிஸ்டர் திரைப்படம். இரவு 7 மணிக்கு மல்லுவேட்டி மைனர் திரைப்படம். இரவு 9:30 மணிக்கு ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் திரைப்படம். அடுத்ததாக ஜீ திரை திரைப்படங்களை காணலாம். காலை 6 மணிக்கு பைரவக்கோட்டை திரைப்படம். காலை 8 மணிக்கு கணவன் பெயர் ரணசிங்கம் திரைப்படம். காலை 10:30 மணிக்கு ராதேஷ்யம் திரைப்படம்.
மதியம் 1 மணிக்கு மின்மினி திரைப்படம். மாலை 3:30 மணிக்கு ஓமை கடவுளே திரைப்படம். மாலை 6 மணிக்கு இரும்பு திரை திரைப்படம். இரவு 8:30 மணிக்கு ஜவான் திரைப்படம். இரவு 11 மணிக்கு படைவீரன் திரைப்படம். அடுத்ததாக வசந்த் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 9:30 மணிக்கு பட்டினப்பாக்கம் திரைப்படம். மதியம் 1:30 மணிக்கு சம்பூர்ண ராமாயணம் திரைப்படம். இரவு 7:30 மணிக்கு படகோட்டி திரைப்படம். அடுத்ததாக மெகா டிவி திரைப்படங்களை காணலாம். மதியம் 12 மணிக்கு அன்புள்ள ரஜினிகாந்த் திரைப்படம். மாலை 3 மணிக்கு விடியும் வரை காத்திரு திரைப்படம். அடுத்ததாக மெகா 24 டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 10 மணிக்கு மை காவலன் திரைப்படம். மதியம் 2:30 மணிக்கு வெற்றிக்கு ஒருவன் திரைப்படம். மாலை 6 மணிக்கு மாயா பஜார் 1995 திரைப்படம். அடுத்ததாக பாலிமர் டிவி திரைப்படங்கள். காலை 10 மணிக்கு புது வாரிசு திரைப்படம். மதியம் 2 மணிக்கு மீரா திரைப்படம். மாலை 6:30 மணிக்கு அதிரன் திரைப்படம். இரவு 11:30 மணிக்கு மருதுபாண்டி ஐபிஎஸ் திரைப்படம். அடுத்ததாக ராஜ் டிவி திரைப்படங்கள். காலை 9:30 மணிக்கு சின்ன பசங்க நாங்க திரைப்படம். மதியம் 1:30 மணிக்கு வண்டி திரைப்படம். இரவு 10 மணிக்கு பூவிலங்கு திரைப்படம். அடுத்ததாக ராஜ் டிஜிட்டல் பிளஸ் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 7 மணிக்கு கரிமேடு கருவாயன் திரைப்படம். காலை 10 மணிக்கு சாதனை திரைப்படம். மதியம் 1:30 மணிக்கு முகமறியான் திரைப்படம். மாலை 4:30 மணிக்கு பார பழனிசாமி திரைப்படம். இரவு 7:30 மணிக்கு மன்னன் திரைப்படம். இரவு 10:30 மணிக்கு ராஜராஜ சோழன் திரைப்படம். அடுத்ததாக சன்ரைஸ் திரைப்படங்களை காணலாம். மதியம் 11 மணிக்கு எங்கள் தங்கம் திரைப்படம். மாலை 3 மணிக்கு தவப்புதல்வன் திரைப்படம். இன்றைய டிவி திரைப்படங்களை காண தவறாதீர்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.